ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்தமான கிருபை. ஒன்பது மாதங்களை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முக்கால் பாகத்தை நாம் கடந்து வரும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த ஒன்பது மாதங்களிலே நாம் தேவையில்லாத பல வேதனையான சம்பவங்களை சந்தித்திருக்கலாம். பலவிதமான சோதனைகளுக்குள்ளே நீங்கள் கடந்து போயிருக்கலாம். ஆனாலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறபடினால எல்லா சூழ்நிலைகளிலும், ஆமென், நம்மை தாக்கின எல்லா பாதகமான சூழ்நிலைகளிலும் வேதனையான சூழ்நிலைகளிலும் சத்துருவின் இஷ்டத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்காமல் நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்தினார் அல்லவா? அந்த தேவனுக்கு நாம் கோடான கோடி நன்றிகளை நாம் செலுத்துவோம். ஆம் பிரியமானவர்களே, மீதமுள்ள நாட்களிலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் ஒருபோதும் பொய் சொல்லாத தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்மை ஆசீர்வதிப்பதிலும் நம்மை சுகமாக்குவதிலும் நம்மை உயர்த்துவதிலும் நம்மை மகிமைப்படுத்துவதிலும் அவர் மிகவும் கவனமும் அக்கறையும் உள்ள தேவனாயிருக்கிறார். ஆனால் ஒரு காரியம், நாம் ஒத்துழைக்காமல் அவரிடத்திலிருந்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் நம்முடைய மேய்ப்பர், நாம் அவருடைய ஆடுகள். நம்முடைய மேய்ப்பராகிய இயேசு முன்னே செல்லும்போது அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடந்தால் மாத்திரமே, அவருடைய வழிகளை கை கொண்டால் மாத்திரமே, அவருடைய கற்பனைகள் நமக்கு கீதங்களாய் இருக்கும்போது மாத்திரமே நாம் முழுமையான நிறைவான ஒரு ஆசீர்வாதம், சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை இந்த பூமியிலே நம்ம வாழ முடியும் என்பது வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம். எனக்கு பிரியமானவர்களே, நான் ஒவ்வொரு மாதத்துக்கும் என்று சொல்லி ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிற பழக்கமுடையவன் அல்ல. வேதத்தில் இருக்கிற வாக்கு தத்தங்கள் அனைத்தும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நமக்கு பயன்படுகிற வாக்கு தத்தங்கள், வார்த்தைகள். ஆகவே இது இந்த மாதத்துக்குரியது, இது அடுத்த மாதத்துக்குரியது என்று சொல்லி நாம் வேத வசனத்தை அப்படி நாம் பார்க்க முடியாது. நாம் கடந்து வருகிற பாதைகளிலே ஏற்படுகிற இடர்பாடுகள், இன்னல்கள் ஆகியவற்றை தீர்ப்பதற்கு தேவன் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளி நேரமும் நம்மோடு வாக்குத்தத்தங்களை கொண்டு வார்த்தைகளை கொண்டு பேசுகிறவராயிருக்கிறார். ஆகவே அப்படி நம் வசனங்களை எடுக்க வேண்டும். இன்று நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். இந்த ஒன்பதாவது மாதத்தினுடைய முதல் நாளிலே நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்கு காண்பித்து காட்ட விரும்புகிறேன். என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே எல்லா காரியங்களையும் செய்யுங்கள். கவனியுங்கள் அந்த வசனத்தை. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, முரட்டாட்டம் பண்ணின இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, விக்கிரக ஆராதனை செய்து தேவனை விட்டு வழி விலகி போன அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நேசித்து அவர்கள் மேல் கரிசனை வைத்து அவர்களிடத்திலே சொல்லுகிற ஒரு காரியம், முதலாவது, என் சத்தத்தை கேளுங்கள். உங்களை திசை திருப்பும்படி, உங்களுடைய கவனத்தை வேறு பக்கம் கொண்டு போகும்படி, உங்களை வேதனைக்குள்ளும் சஞ்சலுக்குள் சஞ்சலத்துக்குள்ளும் நடத்தும்படிக்கு பல வழிகளிலே, பல சூழ்நிலைகளிலே, பல பக்கங்களிலிருந்து பல சத்தங்கள் கேட்கும், பல உணர்வுகள் உங்கள் இருதயத்தை தூண்டும். அதற்கு செவி சாய்க்காதீர்கள். என் சத்தத்தை கேளுங்கள். என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே, நல்லா கவனிக்கணும், நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே, அதில் இடதுபுறம் வலதுபுறம் ஒரு நூல் கூட பிசகக்கூடாது. இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. இன்னைக்கு நாம் நம்ம எப்படி ஏமாத்திக்கிறோம் தெரியுமா? நம்ம கிருபையின் காலத்தில் வாழ்கிறோம். ஆண்டவர் ரொம்ப அன்பாக இருக்கிறாரு, ஆண்டவர் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்குறவராக நாம் அவரை பார்த்துக்கிட்டு நம்ம இஷ்டம் போல் நாம் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு மன்னிப்பையும் கேட்டுட்டு தேவனிடத்தில் ஆசீர்வாதம். சிலர் மன்னிப்பு கேட்குறோம், சிலர் மன்னிப்பே கேட்கறதில்லை. ஏன்னா அவர் எப்போவுமே மன்னிக்கிறவராக இருக்கிறார்ல, அதெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் என் மேலே இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைஞ்சவராகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டிருந்தால் அது நல்லதல்ல பிரியமானவர்களே. இங்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை கவனியுங்கள். நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே, கற்பித்தபடியே அல்ல, கற்பிக்கிறபடியே.
கற்பித்தபடின்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டார். இப்போ என்ன சொல்கிறாரு? நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நான் உங்களுக்கு நான் டீச் பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறார், சொல்லி கொடுத்துட்டே இருப்பேங்கிறார், நான் உங்க கூட பேசிக்கிட்டே இருப்பேங்கிறார். ஆமாம், கற்பிக்கிறபடியே எல்லா காரியங்களையும் செய்யுங்கள். எவ்வளோ காரியங்கள் சொல்லுங்க? எல்லா காரியங்களையும். நாம் என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்களேன். எத்தனை காரியம் அவர் சொன்னபடி செஞ்சிருக்கிறோம், எத்தனை காரியத்தை நம்ம மனசுக்கு தோணுன மாதிரி நம்ம செஞ்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் எல்லாத்தையும் எதை செஞ்சாலும் நான் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு கற்பிக்கிறேன், என் கண்ணை வச்சு உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன், நீங்கள் அறியாதும் எட்டாதுமான காரியத்தையெல்லாம் நான் உங்களுக்கு நான் போதிப்பேன், நான் வெளிப்படுத்துவேன். நீங்கள் பேதையாக இருந்தாலும் கூட எங்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் திசை கெட்டு போக மாட்டீங்க. வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்கிற சத்தம் உங்களுக்கு உண்டாகும். உன் கையை பிடிச்சு நான் நடத்துவேன், கண்ணை வச்சு நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எவ்வளோ அருமையான தேவன் நம்மிடத்தில் இருக்கிறார். நமக்கு பொறுமை இல்லைங்க. எவ்வளோ உலகத்தில் நமக்கு நேரம் இல்லை. ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ம் இப்படியே எவ்வளோ நாளைக்கு தான் ஓடிக்கிட்டே இருப்போம்? ஆ இந்த ஓட்டத்தை நிறுத்தறக்கு ஒருவேளை நம்முடைய மரணம் தான் வந்து நம்ம ஓட்டத்தை நிறுத்தணுமோ? இல்லை, தயவு செஞ்சு பேசுகிற ஆண்டவருடைய பாதத்தில் அமருவோம். ஆலோசனை சொல்லுகிற ஆண்டவருடைய பாதத்தில் அமருவோம். சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நேரத்தை நம்ம செலவழிப்போம். பிரியமானவர்களே, ஓடினது போதும், ஓடினது போதும். நம்ம சுய இஷ்டத்தில் சுய விருப்பத்தில் நம்ம ஓடினது போதும். அவர் சொல்லுகிறதை கேட்போம். அவர் சொல்றாரு பாருங்க, அப்பொழுது எப்பொழுது சத்தத்தை கேட்டு கற்பிக்கிறபடியே எல்லாம் நம்ம காரியங்களை செய்ய எல்லா காரியங்களையும் செய்யும்போது நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள். இது பழைய ஏற்பாட்டில் என் ஜனமாக இருப்பீங்க. இன்றைக்கி என்ன சொல்லுவார்? நீங்கள் என் பிள்ளையாக இருப்பீங்க அப்படிம்பார். நான் உங்கள் தேவனாக இருப்பேன், நான் உங்களுடைய பிதாவாக இருப்பேன். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கணும்னா, நாம் அவருடைய சொந்த பிள்ளையாக இருந்து அவர் நமக்கு தகப்பனாக இருக்கணும்னு சொன்னால் நாம் அவரோடு நேரத்தை செலவழிக்கணும். இது வரைக்கும் எப்படியோ போயிடுச்சுங்க. இனி வருகிற அந்த மாதங்களில், இனி வருகிற அந்த நாட்களில், இனி வருகிற அந்த காலங்களில் அவர் சத்தத்தை கேட்போம், அவர் சத்தத்தை கேட்போம், அவருடைய பாதத்தில் அமருவோம். ஒவ்வொரு காரியத்தையும் அவர் சொல்லுகிறபடி நம்ம செய்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவார், உங்களை நடத்துவார், என்னை நடத்துவார், நம்மை நடத்துவார். நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.